பிரசாந்த் கிஷோர் வெளிப்படையாக தவெகவுக்கு சொன்ன விஷயம். மூட்டை கட்டிய ஆதவ். தமிழக வெற்றிக்கழக கட்சிக்கு ஆலோசகராக பிரசாந்த் கிஷோர் நியமிக்கப்பட்டதுடன் சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக விஜய் திட்டமிட்டு செயல்பட்டு வரும் சூழலில் தற்காலிகமாக அந்த பணியில் இருந்து விலகுவதாக அவர் அறிவித்துள்ளதோடு தவெக என்ன சூழ்நிலையில் உள்ளது, கட்சியில் முக்கிய பங்கு வகித்த ஆதவ் அர்ஜுனா ஏன் முன்னணியில் இருக்கிறார் போன்ற பல கேள்விகள் எழுந்துள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டமன்ற தேர்தல் இன்னும் சில மாதங்கள் உள்ள நிலையில் அனைத்து அரசியல் கட்சிகளும் தங்களது தேர்தல் பணிகளை தீவிரமாக முன்னெடுத்து வருகின்றன. அந்த வகையில் ஆளும் திமுக கூட்டணியை உறுதியாக வைத்துக் கொண்டு தேர்தலை எதிர்கொள்ள திட்டமிடுகிறது. அதேபோல் அதிமுக தனது தலைமையிலான புதிய கூட்டணியை உருவாக்க பல கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. இதன் அடிப்படையில் கடந்த சில வாரங்களாக விஜய் தலைமையில் தேர்தல் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. சென்னையில் நடைபெற்ற செயற்குழு கூட்டத்தில் முக்கியமான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்த தேர்தலில் தவெகவின் முதலமைச்சர் வேட்பாளராக விஜய் அறிவிக்கப்பட்டுள்ளார். தவெக தலைமையிலான கூட்டணி எப்போதும் திமுக மற்றும் பாஜகவுக்கு எதிராகவே அமையும் என்பது தீர்மானிக்கப்பட்டது. ஜனசூராஜ் கட்சி தலைவர் மற்றும் இந்தியாவின் முன்னணி தேர்தல் வியூக கலைஞரான பிரசாந்த் கிஷோர் கடந்த சில மாதங்களாக தவெகவின் அரசியல் ஆலோசகராக பணியாற்றி வந்தார். சிம்பிள் சென்ஸ் அனாலிட்டிக்ஸ் நிறுவனத்தின் மூலம் அவரது குழுவினர் நேரடியாக தவெக தேர்தல் பணிகளில் ஈடுபட்டனர். ஆனால் சமீபத்தில் அந்த குழுவில் உள்ள பலர் ஆதவ் அர்ஜுனாவின் வாய்ஸ் ஆப் காமன் நிறுவனத்திற்கு மாறியுள்ளனர். அதேவேளை மற்றொரு தேர்தல் வியூக கலைஞர் ஜான் அரக்கிசாமி தவெக சார்பாக பொதுவெளியில் தெரியாமல் பணியாற்றி வருகிறார். பிரசாந்த் கிஷோர் தனி குழுவுடன் செயல்பட்ட நிலையில் ஆலோசனைக்காக பெரும் தொகையான தொகையை கேட்டதாக கூறப்படுகிறது. இதனால் அவருக்கும் ஆதவுக்கும் இடையே ஒப்பந்தம் உருவாகவில்லை என தகவல்கள் வெளியாகின்றன. இதன் காரணமாக தவெக அரசியல் ஆலோசனையில் பிரசாந்த் கிஷோர் வெகுவாக ஈடுபடாமல் இருந்தார். தற்போது தவெகவில் ஆலோசனைகள் மற்றும் முடிவெடுப்புகளில் ஆதவ் அர்ஜுனா குழுவின் தாக்கம் அதிகமாக இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் நாளிதழ் ஒன்றுக்கு வழங்கிய பேட்டியில் பிரசாந்த் கிஷோர் விரைவில் தேர்தல் பணிகளில் முழுமையாக ஈடுபட உள்ளதாகவும் நவம்பருக்கு பிறகு விஜயின் சிறப்பு ஆலோசகராக செயல்படுவது குறித்து முடிவு எடுக்க இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழகத்தின் ஆலோசகராக செயல்படவிருக்கிறார் என்ற நிலையில் தற்போது குறுகிய ஓய்வு எடுக்க இருப்பது தவெக வட்டாரத்தில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் பிரசாந்த் கிஷோர் மீண்டும் திரும்புவாரா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. விஜயை முதல்வராக மாற்றுவேன் என உறுதியுடன் செயல்பட்ட ஆதவ் தற்போதைய சூழ்நிலையில் பல கட்சிகளில் குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளதாக நிருபர்கள் புகார் அளித்து வருகின்றனர். இதேபோல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் எங்கள் சேனலில் பதிவிடப்பட்டுள்ள அனைத்து வீடியோக்களையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி. இது CHATURANGA MEDIA வழங்கிய சதுரங்க அரசியல்.